கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நான் உனக்கு நலமளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் நம்மில் ஆறாத காயங்களை கொண்டு வரலாம். கத்தியினால் வெட்டுவதை போன்று கடினமான வார்த்தைகளை பேசி நம்மை புண்படுத்தலாம். அதை நினைத்து மனம் சோர்ந்து போய் பாதிக்கப்பட்டிருக்கலாம். கலங்காதீர்கள். இயேசு உங்களுக்கு நலமளித்து உங்கள் மனக்காயங்களை ஆற்றப் போகிறார். வேதத்தில் நாம் அன்னாளை குறித்து அறியும் போது அவள் பிள்ளை இல்லாதது நிமித்தம் துன்பப்பட்டாள். பலர் அவளை மனம் நோகும்படியாக பேசினார்கள். எனவே அவள் எப்போதும் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருந்தாள். நிந்தையினாலும் அவமானத்தினாலும் அவளுடைய உள்ளம் காயப்பட்டு வாழ்க்கையே அவளுக்கு கசந்து போய்விட்டது. அவள் ஆலயத்திற்கு சென்று மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் பொருத்தனை செய்து மன்றாடினாள். அவளுடைய கண்ணீரின் ஜெபத்தை கண்ட ஆண்டவர் அவளுடைய நிந்தையையும் அவமானத்தையும் மாற்ற அழகிய சாமுவேலை கொடுத்து அவளை ஆசீர்வதித்தார். அன்னாளுடைய மன காயங்களை எல்லாம் ஆற்றினார். அன்பானவர்களே, இன்று அன்னாளை போன்று எத்தனையோ பேர் மன காயங்களினால் அழுது கொண்டிருக்கலாம். சமூகத்தின் புண்படுத்தும் வார்த்தைகளினால் மனம் நொந்து போயிருக்கலாம். கவலைப்படாதீர்கள். அன்னாளை போன்று இறைவனின் பாதத்தில் உங்கள் கண்ணீரை ஊற்றுங்கள். அவர் சமூகத்தில் வடிக்கும் ஒரு துளி கண்ணீரும் வீணாகாது. அவர் நிச்சயம் பலன் தருவார். அன்பு இறைவா, இன்று எத்தனையோ பேர் பலவிதமான மனக்காயங்களினால் நொறுங்குண்ட நிலையில் இருக்கலாம். அவர்கள் ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் ஆனந்த களிப்பாய் மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.